இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். விஜய் வந்து பிரச்சாரத்திற்காக கரூரில் ஒரு பஸ்ஸில் போனார் இல்லையா? அந்த பஸ்ஸுக்குள்ளே ஒரு நடிகை இருந்ததாக செய்திகள் வந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் ஒருவர் அல்ல, அந்த வாகனத்திற்குள் மூன்று பெண்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்னால் இந்த நேரத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தி என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் உச்ச நீதிமன்றத்தையே ஏமாற்றி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் சொன்னதனுடைய பேரில் மூன்று பேர்கள் சிபிஐக்கு இந்த விசாரணையை மாற்றம் செய்யப்பட வேண்டும்னு சொல்லி முன்னாடி மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க இல்லையா? ஒரு செல்வராஜ், ஒரு பிரபாகர், ஒரு பன்னீர்செல்வம். இவங்க இன்னைக்கு காலையில் அவசர அவசரமாக உச்ச நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தாங்கள் மனு தாக்கல் செய்யவே இல்லை, அதாவது தங்களுடைய சுய அறிவோடு இந்த மனு தாக்கல் செய்யப்படவில்லை, எங்களை மோசடியின் மூலமாக எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்று உச்ச நீதிமன்றத்திடம் இன்றைக்கு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு தீர்ப்பு வரக்கூடிய நாள், நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும், இந்தியாவினுடைய தலைமை நீதிபதிக்கு ட்ரைபல் தமிழ் அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அவங்க தான் இன்றைக்கி கரூரில் நட நேரடியாக போய் களத்தில் ஆய்வு செஞ்சு இந்த மாதிரி செல்வராஜ் மாதிரியான ஆட்களெல்லாம் எப்படி ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதை வீடியோ வீதமாக இன்றைக்கு உலக மக்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட், அதாவது தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன் சங்கத்தினுடைய சார்பாக மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இதில் ஒரு மிகப்பெரிய சீட்டிங் நடந்திருக்கு. இந்த செல்வராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து அவருடைய ஒப்புதல் இல்லாமலேயே கையெழுத்து வாங்கியதாக சொல்லியிருக்கிறார். அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கிறது என்று சொல்கிறார். இன்னொருவர் வந்து எட்டு ஆண்டுகளாக பிள்ளையை பார்க்கவே வரவில்லை, எட்டு ஆண்டுகளாக இறந்து போன பிள்ளைக்கும் அந்த தகப்பனாருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் அவருடைய பெயரிலும் அங்கே மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க மிகப்பெரிய ஃப்ராடு நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ இது ஒரு பக்கம் இருக்குது. நான் இப்போ முதல்ல சொன்ன ஒரு செய்தியை சொல்கிறேன். அந்த வாகனத்திற்குள், விஜயினுடைய வாகனத்திற்குள்ள மூன்று பெண்கள் இருந்ததாக சொல்கிறோம் இல்லையா? எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தமிழ் பேராசிரியர் மதுரையிலிருந்து எனக்கு கால் பண்ணுறார். கால் பண்ணும்போது நாம் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம் இல்லையா? அன்றைக்கு அதாவது கரூர் பஸ்ஸுக்குள்ளே த்ரிஷா இருந்ததாக தமிழ்நாட்டினுடைய ஒரு பிரபலமான யூடியூப் சேனல் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அவர் எனக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த வாகனத்திற்குள்ள ஒரு நடிகை இருந்திருக்கிறார். அந்த நடிகை யார் அப்படின்னா, ஜனநாயகன் படத்தினுடைய ஹீரோயின் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் அந்த நடிகை. அவங்களுக்கு துணையாக ரெண்டு பெண்கள் கூடவே இருந்திருக்கிறார்கள். அப்போ அவர் எனக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, நாகையில் கூட்டம் நடத்தும் போது நாகையிலேயே ஷூட்டிங் ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறதான் விஜயினுடைய ஜனநாயகன் இயக்குனரான வினோத்தினுடைய எல்லாம் திட்டம்.
ஆனால் அங்கே வந்து விஜய் நினைத்த அளவிற்கு கூட்டம் வரல. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த இடத்துல போய் நம்ம கூட்டத்தை கூட்டி நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் இதை வந்து பெருசாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அங்கே இருந்த கூட்டத்தையும் கூட்டிட்டு கரூருக்கு வராங்க. நல்லா பார்த்துங்க, ஷூட்டிங்க்கு தேவையான ஆட்கள் இவங்க முதல்ல சொன்ன இடங்கள்ல இவங்களுக்கு கிடைக்கல. அதனால் இவங்க என்னென்னா அங்கே இருந்த நபர்களை ஒரு ஐயாயிரத்துக்கும் ஆறாயிரத்திற்கும் அதிகமான நபர்களையும் கூட்டிகிட்டு எங்கே வராங்க, கரூருக்கு இந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு வராங்க. இப்போ தான் நீங்கள் பார்க்கணும் என்ன அப்படின்னா, இந்த ஜனநாயகன் படத்தினுடைய இறுதி கிளைமேக்ஸ் காட்சியில் ஒரு பாடல் இருக்கிறதா. இதெல்லாம் அவர் சொன்னதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த பாடல் என்ன அப்படின்னா, வழக்கமாக உங்களுக்கு தெரியும் இல்லையா, தமிழகத்தை காப்பாற்ற வரக்கூடியவர், தமிழகத்தினுடைய இரட்சகர் இப்படிங்கிற மாதிரி பொருள்படக்கூடிய ஒரு துதி பாடக்கூடிய இந்த இளைஞர்களை உசுப்பேற்றி விடக்கூடிய விதத்திலான ஒரு பாடல் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா. இந்த பாடலுக்கான காட்சிகள் அதை தான் இங்கே வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதா இவர்களுடைய திட்டமாக இருந்திருக்கிறது. அதில் தான் நீங்கள் ஒரு பகுதியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் இப்படி கையை இப்படி வச்சுக்கிட்டு சிரிப்பான், லைட்டு ஆன் ஆகும், அடுத்தது லைட் ஆஃப் ஆகும், அடுத்த லைட் ஆகும்போது திரும்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இந்த வீடியோ வந்து ரொம்ப ஃபேமஸ், நீங்கள் வந்து சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே பார்த்துருப்போம். நமக்கெல்லாம் எவ்வளோ கோவம் வந்தது அப்படிங்கிறதான் தெரியும். இது அந்த ஷூட்டிங்கினுடைய ஒரு பாகமாக, அதாவது க்ரௌடு சுற்றி இருக்கு, தமிழகத்தை காப்பாற்ற வரக்கூடிய ரட்சகரே, ஆபத் பாந்தவனே அப்படின்னு க்ரௌடில் இந்த பாட்டு ஓடிட்டு இருக்கும், க்ரௌடு கத்திட்டு இருக்கும், இவரு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி இப்படி சிரிச்சுக்கிட்டே இருப்பார். இது வந்து திரைப்படத்தில் இடம்பெறக்கூடிய காட்சி. இதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு செட்டப்போட இவங்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை அவர் வந்து நமக்கு சொல்றார். நல்லா பாருங்க, ஷூட்டிங்காக இவங்க வராங்க, அங்கே தான் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை. அப்போது முழுக்க முழுக்க நீங்கள் என்ன, கூட்டம் குறையுது, கூட்டம் போதிய அளவு இல்லை அப்படிங்கிறதுக்காக இங்கே கூட்டிட்டு வராங்க. இங்கே கூட்டியிருந்த கூட்டத்தினால இங்கே ஏற்கனவே இருந்த கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் ஆகுது, பிரச்சனையாகுது. அதன் பிறகு என்ன நடந்தது அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அப்போது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த ஃபுட்டேஜ் எல்லாமே இன்றைக்கு இன்றைக்கு விசாரணை செய்யக்கூடிய குழுக்களிடம் கிடைத்து விட்டால், இப்போ அருணா ஜெகதீசன் விசாரிக்கிறாங்க, அங்கே இந்த தகவல் கண்டிப்பாக வரும், அவங்க கையில் வரும். மதிப்புக்குரிய உயர் நீதிமன்றம் நியமித்திருக்கக்கூடிய காவல்துறை விசாரிக்கிறது, அங்கே வந்து இந்த தகவல்களெல்லாம் வரும் இல்லையா? அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, விஜய்க்கு எவ்வளோ ஒரு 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 பொறுப்பில்லாத மனிதராக விஜய் இருக்கிறார் அப்படிங்கிறத பாருங்களேன். அதாவது கூட்டம் கூட்டம்னா இப்போ எத்தனையோ படங்கள் வந்திருக்குங்க, எவ்வளவோ படங்களில் நம்ம பல படங்களில் பார்த்துருக்குறோம் சர்வசாதாரணமாக. இப்போ இருவர் அப்படின்னு ஒரு படம் எடுத்துங்க, அதில் ஒரு காட்சி இருக்கும், பிரகாஷ்ராஜும் மோகன்லாலும் மேடைக்கு மேலே நின்று ஒரு முக்கியமான காட்சி இல்லையா, உன்னை வந்து அரசியலுக்கு வருவதற்காக மக்கள் இந்த அளவுக்கு விரும்புகிறாங்க அப்படிங்கிறத அப்படி கை தூக்கி காட்டுற காட்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 காட்சி வந்து அங்கே எடுக்கப்பட்டிருக்கும். அங்கெல்லாம் அவ்வளோ க்ரௌட் இருக்கும். இது மாதிரி ஏராளமான படங்களில் காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய உயிரை பணயம் வைத்து அவர்களுடைய பாதுகாப்பை பற்றி எந்த ஒரு கொஞ்சம் கூட சிந்திக்காமல் இந்த மாதிரியான திட்டத்தில் இறங்கி இருக்கக்கூடிய விஜய் அப்படிங்கிற ஆள் எவ்வளவு பெரிய குற்றவாளி என்பதை பாருங்கள். நீங்கள் இங்கே தான் நம்ம பேச வேண்டியது இருக்குது. அப்போ முழுக்க முழுக்க இவங்க பயப்படுறாங்க. இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு இவர்களுக்கு எதிராக வரும் பட்சத்தில் இந்த கட்சி அவ்வளோதான், ஒட்டுமொத்தமாக இல்லாமல் ஆகிவிடும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. ஏன்னா மூன்று மாதத்துக்குள்ளே எல்லா விதமான அறிக்கைகளும் வந்துடும். அறிக்கைகள் வந்துருச்சுன்னா அடுத்து என்ன நடக்கும்? அடுத்தது அவ்வளோதான், இந்த கட்சி தடை செய்யப்படும். ஏன்னா கடந்த மதுரையிலையும் விக்கிரவாண்டியிலும் நாகையிலையும் இவர்களும் இவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் சேர்ந்து பொதுமக்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு எல்லாமே ஆதாரமாக இருக்குது. அப்போ முழுமையாக கிடைக்கும் பட்சத்தில் இந்த கட்சியே தடை செய்யப்படும் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த அளவிற்கு நம்ம எல்லாம் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதத்திலான ஆதாரங்கள் தினமும் ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்கு. அப்போ முழுமையான ஆதாரங்கள் வந்தால் என்னவாகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால தான் இவ்வளவு பதட்டத்தில் செல்வராஜ் கிட்ட போய் போலி பொய் பொய்யாக பேசி கையெழுத்து வாங்குறது, குழந்தைக்கு கண தகப்பனாருக்கு எந்த தொடர்பும் இல்லை, ஆனால் அவன்கிட்ட போய் காசு காட்டி அவனை ஆசை ஊட்டி அவனை கொண்டு வந்து மனு தாக்கல் செய்வது, இந்த மாதிரியான திட்டங்களோடு இவர்கள், ஏன்னா இவங்களை காப்பாற்றி ஆகணும், இவங்களை எப்படியாவது நின்னாகணும். அடுத்த கட்டம் இல்லைன்னா அவ்வளோதான் முடிஞ்சுது. உலக வரலாற்றிலே இவ்வளோ குறுகிய காலத்தில் ஒரு கட்சி அழிந்து போகுது அப்படின்னா தமிழக வெற்றி கழகமாகத்தான் இருக்க முடியுங்க அப்படி தான் நம்புகிறேன். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் இவர்கள் எதிர்பார்ப்பதற்கு எதிர்மறையான ஒரு தீர்ப்பு வரும் பட்சத்தில் அந்த கட்சி அவ்வளோதான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.